மூன்றாம் வேற்றுமை. ஏற்கனவே வேற்றுமைகள் பற்றி பார்த்தோம். முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை ஆகியவற்றை விரிவாக பார்த்தோம். அந்த வரிசையில் இப்பொழுது மூன்றாம் வேற்றுமை. மூன்றாம் வேற்றுமைக்கு உள்ள உருபுகள் ஆல், ஆன், ஓடு, ஒடு. அதற் குறிக்கக்கூடிய நன்னூல் சூத்திரம் என்னவென்றால், மூன்றாவதன் உருபு ஆல், ஆன், ஓடு, ஒடு, கருவி, கருத்தா, உடனிகழ்வு அதன் பொருள். மூன்றாம் வேற்றுமையின் உருபுகள் ஆல், ஆன், ஓடு, ஒடு ஆகியவை. அவை கருவி பொருள், கருத்தா பொருள், உடனிகழ்ச்சி பொருள் என்று தம்மை ஏற்ற பெயர்களை வேறுபடுத்துகின்றன. மூன்றாம் வேற்றுமை உருபுகளான ஆல், ஆன், ஓடு, ஒடு ஆகியவை எவ்வாறு வேறுபடுத்துகின்றன என்பதை எடுத்துக்காட்டுகளால் நாம் அறியலாம். இந்த எடுத்துக்காட்டுகளை காணுங்கள். நான் பழத்தை கத்தியால் நறுக்கினேன். நான் அது எழுவாய், முதல் வேற்றுமையாக கொள்ளலாம். நறுக்கினேன் பயனிலை. எதை நறுக்கினேன்? பழத்தை நறுக்கினேன். பழம் என்பது இங்கு செயப்படு பொருள். செயப்படு பொருளாக ஒரு பெயரை வேற்றுமைப்படுத்தி காண்பிப்பது ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபாகும். அது பழத்தை நறுக்கினேன் புரிகிறது. எதால் நறுக்கினேன்? பழத்தை எதால் நறுக்கினேன்? கத்தியால் நறுக்கினேன். ஆல் என்ற மூன்றாம் வேற்றுமை உருபு இங்கு வந்திருக்கிறது. அடுத்த எடுத்துக்காட்டு, சுமதி அழைத்ததால் செண்பகம் வந்தாள். செண்பகம் வந்தாள். செண்பகம் என்பது முதல் வேற்றுமை, அதாவது எழுவாய். வந்தாள் என்பது பயனிலை. ஆனால் இங்கு செயப்படு பொருள் வெளிப்படையாக தெரியவில்லை. இதற்கான கேள்வி, யார் அழைத்ததால் செண்பகம் வந்தாள்? ஆல் என்ற மூன்றாம் வேற்றுமை உருபு வந்திருக்கிறது. நமக்கு பொருள் புரிகிறது. இந்த எடுத்துக்காட்டை பாருங்கள். தம்பியோடு பூரணி வந்தாள். பூரணி எழுவாய், வந்தாள் பயனிலை. பூரணி யாரோடு வந்தாள்? ஓடு என்பது மூன்றாம் வேற்றுமை உருபு. மூன்றாம் வேற்றுமை உருபுகள் தம்மை ஏற்ற பெயர்களை எவ்வாறு வேறுபடுத்துகின்றன என்பதை இங்கு புரிந்து கொண்டோம். இன்னும் விளக்கமாக அடுத்தடுத்து காண்போம். மூன்றாம் வேற்றுமை உருபுகள் ஆல், ஆன், ஓடு, ஒடு. இந்த உருபுகளை ஏற்கும் பெயர்கள் தம்மை கருவி பொருளாக, கருத்தா பொருளாக அல்லது உடனிகழ்ச்சி பொருளாக மாற்றிக்கொள்கின்றன. அது எவ்வாறு? ஆல், ஆன் ஆகிய இரண்டு மூன்றாம் வேற்றுமை உருபுகளும் தம்மை ஏற்கிற பெயர்களை கருவி பொருளாக மாற்றுகின்றன, கருத்தா பொருளாகவும் மாற்றுகின்றன. ஓடு, ஒடு ஆகிய இரண்டு மூன்றாம் வேற்றுமை உருபுகளும் உடனிகழ்ச்சி பொருளாக தன்னை ஏற்ற பெயர்களை மாற்றுகின்றன.
கருவி பொருள். ஒரு எழுவாய் செய்யும் வினையின் பயனை செயப்படு பொருளில் சேர்ப்பது கருவி. எழுவாயை வினை முதல் என்றோ கருத்தா என்றோ சொல்கிறோம். இதை ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். எழுவாய் செய்யும் வினையின் பயனை செயப்படு பொருளில் சேர்ப்பது கருவி. ஒரு எடுத்துக்காட்டை பார்க்கலாம். நான் பழத்தை நறுக்கினேன். பழம் பெயர்ச்சொல், ஐ என்ற வேற்றுமை உருபு சேர்கிறது. அது இரண்டாம் வேற்றுமை உருபு. அதனால் அது செயப்படுபொருள் வேற்றுமையாக மாறுகிறது. எதால் நறுக்கினேன்? கத்தியால். கத்தி என்பது ஒரு கருவி. செயப்படு பொருளுக்கு சேரக்கூடிய கருவியாக இங்கு இருக்கிறது. அதனால் அது மூன்றாம் வேற்றுமையாக இருக்கிறது என்பதை உணர்கிறோம். அடுத்த எடுத்துக்காட்டை பாருங்கள். சுமதி அழைத்ததால் செண்பகம் வந்தாள். செண்பகம் வந்தாள். செண்பகம் என்பது எழுவாய், வந்தாள் என்பது பயனிலை. ஆனால் இரண்டாம் வேற்றுமையை நோக்கிய ஐ என்ற வேற்றுமை உருபு சேர்க்கும்படியாக எந்த பெயரும் இங்கு இல்லை. ஆனால் யார் அழைத்ததால் செண்பகம் வந்தாள் என்று ஒரு கேள்வியை கேட்க முடியும். அது காரணத்தை குறிக்கிறது. காரணம் ஏது இரண்டும் ஒரே பொருளில் அமைந்தது. யார் அழைத்ததால் செண்பகம் வந்தாள்? அப்ப காரண பொருளாக இந்த ஆள் என்ற வேற்றுமை இங்கு வருகிறது. அடுத்த எடுத்துக்காட்டை பாருங்கள். சுமதி செண்பகத்தை அழைத்ததால் செண்பகம் வந்தாள். இங்கும் செண்பகம் என்பதே எழுவாய், வந்தாள் என்பது பயனிலை. யாரை அழைத்ததால்? செண்பகத்தை. அப்போ செண்பகம் என்ற பெயர் எழுவாயாகவும் இருக்கிறது, அதே பெயர் செயப்படு பொருளாகவும் இங்கு இருக்கிறது. சுமதி அழைத்ததால் என்பது காரணப் பொருளாக அமைகிறது. ஆக இதற்கு முன்பு பார்த்த சுமதி அழைத்ததால் செண்பகம் வந்தாள் என்ற தொடரும், சுமதி செண்பகத்தை அழைத்ததால் செண்பகம் வந்தாள் என்ற தொடரும் ஒரே பொருளை குறித்தாலும் முதல் தொடரில் காரணப் பொருள் மட்டும் அமைந்து செயப்படு பொருள் மறைந்து வந்தது. இங்கு செயப்படு பொருள் வெளிப்படையாக வந்திருக்கிறது. இதுவே வேறுபாடு. ஆக கருவி பொருள் தான் ஏற்றுக்கொண்ட பெயரை அதன் பயனை செயப்படு பொருளில் கொண்டு போய் சேர்க்கிறது. கருவி பொருளை முதல் கருவி, துணைக்கருவி என்று இரண்டு வகையாக பிரிக்கலாம். எடுத்துக்காட்டுகளின் மூலம் அவற்றை அறிவோம். கந்தன் வண்ணங்களால் ஓவியத்தை வரைந்தான். ஓவியம் வரைவதற்கு வண்ணம் மூலப்பொருளாக பயன்படுகிறது. அதுவே ஓவியமாகி அதிலிருந்து பிரிக்க முடியாத அளவு ஒன்றுபட்டு விடுகிறது. எனவே இது முதல் கருவி என்று அழைக்கப்படுகிறது. கந்தன் தூரிகையால் ஓவியத்தை வரைந்தான். தூரிகை ஓவியத்தை வரைவதற்கு துணை நிற்கிறது. ஓவியமாக மாறும் வரை துணையாக இருந்து பின் ஓவியத்திலிருந்து பிரிந்து விடுகிறது. எனவே இது துணை கருவி என்று பொருள்படுகிறது.
கருவி பொருளை இன்னொரு விதத்தில் மூன்று வகையாக பிரிக்கலாம். அகக்கருவி, புறக்கருவி, ஒற்றுமை கருவி. ஓவியத்தை மனத்தால் வரைந்தான். மனதாலேயே கற்பனை செய்து வரைகிறான் இல்லையா, அது அகக்கருவி. ஓவியத்தை தூரிகையால் வரைந்தான். அது புறத்தில் மனதில் நினைப்பதை வெளிப்படையாக செய்வது. ஓவியத்தை பயிற்சியால் வரைந்தான். அது என்ன பயிற்சி? பயிற்சி என்பது ஒற்றுமை கருவி. பயிற்சியும் அதனால் வரைதலும் ஒற்றுமையுடையன. இவ்வாறு கருவி பொருளை மூன்று வகையாக நாம் பிரிக்கிறோம். இரண்டாம் வேற்றுமை பொருளாகிய காரியத்திற்கு, அதாவது செயப்படு பொருளுக்கு தேவையான கருவியை தருவதே மூன்றாம் வேற்றுமை என்பதை நாம் அறிகிறோம். மூன்றாம் வேற்றுமை உருபுகள் கருத்தா பொருளை எவ்வாறு தருகிறது என்பதை பார்க்கலாம். கருத்தா பொருள் இரு வகைப்படுகிறது. இயற்றுதல் கருத்தா, ஏவுதல் கருத்தா. கருத்தா என்பதன் பொருள் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். கருத்தா என்பது எழுவாய் அல்லது வினை முதல் என்று கூறலாம். கருத்தா பயனிலையில் உள்ள தொழிலை செய்யும் பொருள். அதை நாம் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். எடுத்துக்காட்டை பார்க்கலாம். ஓவியரால் ஓவியம் வரையப்பட்டது. ஓவியர் என்பது எழுவாய் கருத்தா. ஓவியரால் ஓவியம் வரையப்பட்டது. இது ஓவியரே ஓவியம் வரைகிறார் என்ற பொருளில் வருகிறது. இயற்றுதல் கருத்தா, ஓவியரே ஓவியம் வரைகிறார். அடுத்த எடுத்துக்காட்டு, ராசராச சோழனால் பெருவுடையார் கோவில் கட்டப்பட்டது. இது ஏவுதல் கருத்தா. மன்னர் சிறந்த கலைஞர்களை கொண்டு இந்த கோவிலை கட்டுவித்தார். மன்னரே கோவிலை கட்டவில்லை, பிறரை கட்டுமாறு பணித்தார். ஆகவே இது ஏவுதல் கருத்தா என்று கூறுகிறோம். முதல் வேற்றுமையும் மூன்றாம் வேற்றுமையும். முதல் வேற்றுமைக்கும் மூன்றாம் வேற்றுமைக்கும் உள்ள தொடர்பினை இங்கு காணலாம். ஓவியர் ஓவியத்தை வரைந்தார். ஓவியர் எழுவாய், இது முதல் வேற்றுமை. இது செய்வினை தொடர் என்றும் கூறலாம். ஓவியரே ஓவியத்தை வரைகிறார், செய்வினை. இரண்டாவது எடுத்துக்காட்டு, ஓவியரால் ஓவியம் வரையப்பட்டது. முதல் எடுத்துக்காட்டை இவ்வாறும் நாம் எழுத முடியும். ஓவியரால் ஓவியம் வரையப்பட்டது. இங்கு ஆள் வேற்றுமை வந்திருக்கிறது, மூன்றாம் வேற்றுமை. இது முதல் தொடரின் செயப்பாட்டு வினை தொடராக அமைகிறது. எப்படி? முதல் வேற்றுமையில் செய்பவன், அதாவது ஓவியர், எழுவாயாக நிற்கிறது. இரண்டாவது தொடரில் செயப்படு பொருள் ஓவியம் என்ற செயப்படு பொருள் எழுவாயாக மாறி நிற்கிறது.
உடனிகழ்ச்சி பொருள். மூன்றாம் வேற்றுமை உருபுகளான ஓடு, ஒடு ஆகியவை உடனிகழ்ச்சி பொருளை தருகின்றன. உடனிகழ்ச்சி பொருள் என்பது என்ன? ஒரு தொடரில் எழுவாய் ஒரு வேலையை செய்கிறது, அது கூட இன்னொரு பொருளும் அதே வேலையை செய்கிறது என்று வைத்துக்கொள்வோம். அதைத்தான் உடனிகழ்ச்சி பொருள் என்று சொல்கிறோம். அதாவது வினை முதலின் தொழிலை, வினை முதல் என்பது எழுவாய், எழுவாயின் தொழிலை தன்னிடத்தும் உடன் நிகழ்வதாக உடைய பொருள் எதுவோ அதுவே உடனிகழ்ச்சி பொருள். அமுதன் உண்டான். இதில் எழுவாய் அமுதன், அவன் உண்கிறான். உண்ணுதல் என்ற சொல் என்ற தொழில் அமுதனுக்கு உரியது. வேலனோடு அமுதன் உண்டான். அமுதன் எழுவாய், அந்த அமுதனுக்கு உரிய உண்ணுதல் என்ற தொழிலை வேலனும் செய்கிறான். அதாவது வேலனும் அமுதன் கூடவே உண்கிறான். இவ்வாறு வருவது உடனிகழ்ச்சி. வேலனே உடனிகழ்ச்சி பொருளாக இங்கு அமைகிறது. அமுதன் எழுவாய், வேலன் உடனிகழ்ச்சி பொருள், உண்டான் என்பது பயனிலை. உடனிகழ்ச்சி பொருளை தலைமை பொருள் என்றும் தலைமையில் பொருள் என்றும் இருவகையாக பிரிக்கலாம். தலைமையில் பொருள் என்றால் தலைமை இல்லாத பொருள். எடுத்துக்காட்டின் மூலம் இவற்றை அறிய முடியும். ஆசிரியரோடு மாணவன் வந்தான். மாணவன் என்பது எழுவாய். அந்த எழுவாயுடன் வருவது ஆசிரியர். அவனை காட்டிலும், மாணவனை காட்டிலும் உயர்ந்தவர். எனவே இந்த உடனிகழ்ச்சி பொருளான ஆசிரியர் என்பது தலைமை பொருளாக இங்கு இருக்கிறது. மாணவனோடு ஆசிரியர் வந்தார். ஆசிரியர் எழுவாய். உடனிகழ்ச்சி பொருளாக இருப்பது மாணவன். மாணவன் ஆசிரியரை விட உயர்வு உடையவன் இல்லை, தாழ்ந்தவன். எனவே இது தலைமையில் பொருள் என்று அழைக்கப்படுகிறது. மூன்றாம் வேற்றுமை உருபுகள் கருவி பொருள், கருத்தா பொருள், உடனிகழ்ச்சி பொருள் ஆகிய பொருள்களில் வருகின்றன என்பதை பார்த்தோம். ஆனாலும் அவற்றை தாண்டி வேறு சில பொருள்களிலும் இந்த மூன்றாம் வேற்றுமை உருபுகள் வருகின்றன. எடுத்துக்காட்டின் மூலம் அவற்றை அறிவோம். ஊரான் ஓர் தேவகுலம். இதற்கு பொருள் ஊர்தோறும் ஒரு கோவில் என்று பொருள். ஆக தொறும் என்ற பொருளில் இந்த ஆண் என்ற உருபு வருகிறது. மேகத்தோடு ஒத்த கூந்தல். இங்கு அந்த ஓடு என்ற மூன்றாம் வேற்றுமை உருபு ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய ஒப்புமை பொருளில் வருகிறது. எரிச்சலோடு பார்த்தான். பார்த்தலுக்கு எரிச்சல் என்பது அடைமொழியாக இருக்கிறது. எனவே அடைமொழி பொருளாகவும் வருகிறது. இன்னும் பல பொருள்களிலும் இந்த மூன்றாம் வேற்றுமை உருபுகளை பயன்படுத்துகிறோம். எடுத்துக்காட்டாக தெருவோடு சென்றான், வீட்டோடு மாப்பிள்ளை.
மூன்றாம் வேற்றுமை. மூன்றாம் வேற்றுமை உருபுகளான ஆல், ஆன், ஓடு, ஒடு இவற்றுக்கு இணையாக சில சொல்லுருபுகளை நாம் இப்பொழுது பயன்படுத்தி வருகிறோம். ஆல், ஆன் ஆகியவற்றிற்கு மாற்றாக கொண்டு என்ற சொல்லுருபும், ஓடு, ஒடு இவற்றுக்கு மாற்றாக உடன் என்ற சொல்லுருபும் பயன்படுத்தி வருகிறோம். ஆல், ஆன் எடுத்துக்காட்டு, கத்தியால் நறுக்கினான், கத்தி கொண்டு நறுக்கினான். கத்தி கொண்டு நடுவில் இக்கு என்ற ஒற்று வரவில்லை. தவறி போட்டுவிட்டால் கத்திக்கொண்டு நறுக்கினான், அதாவது சத்தம் போட்டுக்கொண்டு நறுக்கினான் என்ற பொருள் வந்துவிடும். ஆகையால் கத்தி கொண்டு நறுக்கினான் என்றே எழுத வேண்டும். ஓடு, ஒடு அதற்கு மாற்றாக உடன். தந்தையோடு வந்தான், தந்தையுடன் வந்தான். ஓடு என்பதற்கு பதிலாக உடன் என்று இங்கு நாம் பயன்படுத்த முடிகிறது. ஓடு, ஒடு ஆகிய வேற்றுமை உருபுகளுக்கு மாற்றாக எல்லா இடங்களிலும் உடன் என்ற சொல்லுருபை சேர்க்க முடியாது. எடுத்துக்காட்டாக தெருவோடு சென்றான், தெருவுடன் சென்றான் என்று எழுதினால் சரியாக பொருள் வரவில்லை. வீட்டோடு மாப்பிள்ளை, அதற்கு மாற்றாக வீட்டுடன் மாப்பிள்ளை என்று சொன்னாலும் சரியான பொருள் அமையவில்லை. ஆக சில இடங்களில் சொல்லுருபு கச்சிதமாக அமைகிறது, சில இடங்களில் அமையவில்லை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மூன்றாம் வேற்றுமை உருபானது வெளிப்பட்டோ மறைந்தோ வந்தால் அந்த தொடருக்கு பெயர் மூன்றாம் வேற்றுமை தொடர். மறைந்து வந்தால் அதனை தொகை என்றும், மறையாமல் விரிந்து வந்தால் தொகாநிலை தொடர் என்றும் கூறலாம். எடுத்துக்காட்டாக தலை வணங்கினான், இது மூன்றாம் வேற்றுமை தொகை. அதனை விரித்து எழுதினால் தலையால் வணங்கினான். கை தட்டினாள் தொகை, கையால் தட்டினாள் விரி. அன்போடு கூறினார், இது விரிதான். ஓடு என்பதை எடுக்க முடியாது. இன்னொன்றையும் நாம் பார்க்கலாம். இந்த மூன்றாம் வேற்றுமை தொகையிலும் விரியிலும் தலை வணங்கினாள், கை தட்டினாள், அன்போடு கூறினார் இவற்றிலெல்லாம் வல்லினம் மிகவில்லை. இன்னொன்றையும் பார்க்க வேண்டும். ஏற்கனவே பார்த்திருக்கிற உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. எடுத்துக்காட்டாக மூன்றாம் வேற்றுமை உருபு வெள்ளிக்காசு, வெள்ளியால் காசு இல்லை, வெள்ளியால் ஆன காசு. வெள்ளியால் ஆன, ஆன என்ற பயனும் அதனுடன் மறைந்து வருகிறது. ஆல் என்ற மூன்றாம் வேற்றுமை உருபும் ஆன என்ற பயனும் மறைந்து வருவது மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. வெள்ளிக்காசு தொக்க தொகையில் ஒற்று மிகுகிறது, விரியில் ஒற்று மிகவில்லை, அதாவது வல்லினம் மிகவில்லை. இன்னும் சில எடுத்துக்காட்டுகள். பருத்தி புடவை, பருத்தியால் ஆன புடவை. இரும்பு தடி, இரும்பால் ஆன தடி. பட்டுப் பாவாடை, நெகிழிப்பை, நெகிழியால் ஆன பை, பட்டால் செய்த பாவாடை. இவற்றிலெல்லாம் வல்லினம் மிகுதலும் மிகாமையும் நாம் கண்டு உணர்வோமாக.